புன்னகை செய்யும் எல்லா மனிதர்களையும் நம்பிவிடாதீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. இந்த சமுதாயத்தில், மனித குலத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு சிறப்பு வாய்ந்தவனாகத்தான் இருக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கைங்கிற பயணத்தில் எத்தனையோ மனிதர்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி சந்திக்கக்கூடிய மனிதர்களில் உங்களை பார்த்து சிரிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே உண்மையானவர்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய தேவைக்காக கூட உங்களிடம் சிரிக்கலாம். அப்படி சிரிக்கும்போது ஒரு சிலர் வாழ்க்கையில் உண்மையான சிரிப்புடன் இருப்பார்கள். ஒரு சிலர் மற்றவர்களை ஏமாற்றுவதற்காகவே அந்த சிரிப்பை பயன்படுத்துவார்கள். புன்னகை என்பது ஒரு மனிதனுக்கு அழகுதான். இருந்தாலும் அது கள்ளத்தனமான புன்னகையும் இருக்கிறது. உண்மையாக புன்னகை செய்யும் மனிதனை விட கள்ளத்தனமான புன்னகை எப்பொழுதும் மற்றவர்களை கவர்ந்துவிடும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் கள்ளத்தனமான புன்னகை ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும் என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பும் புன்னகையும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கும், அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் கள்ளத்தனமான புன்னகை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உண்மையான புன்னகையை விட கள்ளத்தனமான புன்னகை ஒரு மனிதனை மயக்கிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் வாழ்க்கையில் அத்தனை பேரையும் நம்பிவிடக்கூடாது. உங்களுக்கு உண்மையானவர்கள் யார், உண்மை இல்லாதவர்கள் யார் என்பதை உங்களுடைய சிந்தனையை வைத்து அது ஆராய்ந்து அப்படிப்பட்ட உண்மையான மனிதர்களிடம் மட்டுமே நீங்கள் பழக வேண்டும். அப்படி பழகினால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும். தெளிவான பாதையில் நீங்கள் பயணம் செய்ய முடியும். இல்லையென்றால் கள்ளத்தனமான புன்னகையை நீங்கள் மயங்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கை இருளாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை.
உண்மைக்கு எப்பொழுதுமே மதிப்பிருக்கிறது. ஆனால் அந்த உண்மை எப்பொழுதுமே காலதாமதமாகத்தான் அந்த மதிப்பு கிடைக்கும் என்பது உண்மை. உண்மைக்கு எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒரு சிறப்புண்டு. அந்த சிறப்பு எப்பொழுது கிடைக்கும் என்றால், வாழ்க்கையில் உடனடியாக அந்த சிறப்பு கிடைத்து விடாது. உண்மை எப்பொழுதுமே லேட்டாகத்தான் இருக்கும். ஆனால் அது வலிமையுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மை காலதாமதமாக இருந்தாலும் அதற்கு வலிமையும் அழகும் உண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையே ஒரு மிகப்பெரிய புன்னகை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போலித்தனமான புன்னகைக்கு நீங்கள் மயங்க மாட்டீர்கள். உண்மை எப்பொழுதும் எளிமையாக இருக்கும், அது மிடுக்காக இருக்காது. உண்மை எப்பொழுதும் வர்ணம் பூசிக்கொள்ளாது, அது மங்கலாகத்தான் இருக்கும். ஆனால் பிற்காலத்தில்தான் அதனுடைய பிரகாசம் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்பொழுதுதான் தெரியும் உண்மை எது, பொய் எது என்று. உண்மையான புன்னகை எது, பொய்யான புன்னகை எது என்று நீங்கள் எப்பொழுதும் ஆராய்ந்து கொண்டு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை யாரும் அசைக்க முடியாத ஒரு ஆணிவேர் போல இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் வாழ்க்கையில் மற்றவர்கள் போலித்தனமான புன்னகை செய்தாலும் கூட நீங்கள் எல்லோரிடத்திலும் உண்மையான புன்னகை செய்து உண்மையானவர்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.